திரு செல்வராஜ் அவர்களையும் தலைவர் விமலேசன் அவர்களையும் சந்திக்கிறது ஒன் டு ஒன் இப்போ தான் பார்க்கிறேன். இன்று தான் ஃபோனில் தான் கான்டாக்டு. இவர்கிட்ட ஃபோன் கூட நான் பண்ணதில்லை. ஆனால் my heart was for them. Rajan Babu வந்து இதெல்லாத்தையும் என்கிட்ட சொன்னப்போ இவர் நலிந்து போய் இவ்வளோ சாக்ரிஃபைஸ், இவ்வளோ trials and tribulations is undergoing to uphold this organisation அப்படின்போது my sympathy flew or was to him. இதனால தான் இந்த ரிவைவ் பண்ணக்கூடிய அந்த ப்ரெஸ் கிளப்பை ரிவைவ் பண்ணக்கூடிய அந்த முதல் கட்ட அந்த சந்திப்பில் அந்த கமிட்டியில் நானும் மெம்பராக இருந்த பொழுது நான் ராம் என்னுடைய நண்பர், நான் அந்த ஆர்கனைசேஷனில் இருபத்தெட்டு வருஷங்கள் பணிபுரிந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு போகும்பொழுது இல்லை இல்லை நீங்கள் தான் தலைவராக இருக்கணும்னு கூண்டு போட்டு என்ன தலைவராக உட்கார வச்சு அப்படியும் பத்து ஆண்டுகள். எனக்கு முன்னாடி என்விஎன் சோமு தலைவர் பல ஆண்டுகள், எனக்கு பின்னாடி இப்போ கனிமொழி தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் கட்சி சார்பு இல்லாமல் பத்து ஆண்டுகள் நடத்த முடியுமா அப்படின்னு சொன்னால் முடிந்தது, நான் நடத்திட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடியும் டிஎம்கே, இப்போ திரும்பவும் டிஎம்கே கலந்து தான் இருந்தது. ஆனால் கட்சி சார்பு இல்லாமல் தான் நான் இருப்பேன் அப்படின்ற தெளிவிலே பத்து ஆண்டுகள் அதை நான் வந்து தலைவராக இருந்து நடத்தி முடிச்சிருக்கேன். ஆனால் எம்ப்ளாயீஸுக்கு கட்சியும் வேணும் தோணுது தோணுது சரி பரவாயில்ல நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் இறங்கி வந்துட்டேன். அங்கே அப்போ இவர் வந்து ராஜன் பாபுலாம் இவரை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது my heart flew for him because was being tortured and trouble wife, இவருக்கு பசங்களுக்கு இதெல்லாம் டூ மச். இவ்வளோத்தையும் தாங்கி இந்த ஆர்கனைசேஷனை தூக்கி பிடிச்சிட்டு வந்திருக்கேன்னு சொன்னால் is great. ஆனால் is very dynamic person. இப்படியெல்லாம் டைனமிக் பர்சனாக இல்லாமல் இருந்திருந்தால் இவ்வளோத்தையும் கட்டு காப்பாற்றி இவ்வளோ தூரம் கொண்டாந்து சக்ஸஸாக கொண்டாந்து இப்படி தூக்கி வச்சு நிறுத்திருக்க முடியாது. என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த சென்னை Press Club அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள்ட்ட, அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்ககிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ அங்கிருந்து வர்ற சில தகவல்கள்லாம் நமக்கும் வந்துருக்கு. தம்பி கூட இப்போ சொல்கிற போது சில விஷயங்களை சொன்னார். ஆனால் வந்து அப்படின்ட்டு என்னென்ன ஒருத்தர் கூப்பிட்டாரு பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறாங்க. சில கட்சி அமைப்புகள் இருக்கிறவங்களும் சரி, ஆளுங்கட்சி இருக்கிறவங்களும் சரி, அவங்களும் சில நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. உங்கள் செயல்பாடு, விமலேஸ்வரன் செயல்பாடு, செல்வராஜ் சார் செயல்பாடு, செல்வராஜ்னாவே டபுள் இதாக வந்துடும். செல்வராஜ் சார்னாவே வந்து Times of India crime Selvaraj சார்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் தெரியும், தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரியும். அவர் வந்து தென்றல் தம்பி புயல். சென்னை பிரஸ் கிளப்னா அதுதான்.
செல்வராஜ் சார் தென்றல், விமலேஸ்வரன் புயல், அவ்வளோதான். இப்போ நாங்களாம் சும்மா இப்போ கூட இருந்துட்டு அப்படியே என்ன ஆகுது அப்படிங்க பார்த்துக்குவோம். அவர் வந்து சார் சில விஷயங்களெல்லாம் சொன்னாப்புல, சில சமயத்தில் வந்து சில ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி சொன்னார், சார் செல்வராஜ் சார் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு நம்ம தலைவர் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் வந்து செயல்பட முடியல அப்படிங்கிற வெளிப்படையாக தெரியற அப்படிங்கிற மாதிரி இல்லை. அப்புறம் நான் சொன்ன தம்பி, அதாவது ஆழ்கடல் வந்து ததும்பாது, அது பாட்டுக்கு அது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து கடை கடல் ஓரத்தில் இருக்கிறோம், நம்ம வந்து அலை அடிச்சு தான் ஆகணும், அடிச்சு அடிச்சு தான் ஆகணும், பேசி தான் ஆகணும், செயல்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது. அதனால வந்து அவரோட அவர் வந்து அது மாதிரி செயல் அவர் யோசிக்க வேண்டாம்னு சொல்லுங்க, அவர் பாட்டுக்கு அவர் செயல் செய்யட்டும் அப்படின்ட்டு தான் நான் தம்பி விமலேஸ்வரன் கிட்ட சொன்னேன். ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அப்போது வந்து அந்த சைடு பெயரெல்லாம் சொல்ல விரும்பல, அவங்கெல்லாம் ரொம்ப இருபத்தி மூணு ஆண்டு காலமாக வந்து பல கோடி ரூபா கிட்டத்தட்ட போட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கணக்கு சார் கூட சொன்னார், அறுபது கோடி ரூபா வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு கொள்ளையடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒளிபரப்புனாங்க. அது யூடியூப்லேயே பேசினார் சார். அதை அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம ஆவணப்படுத்தி வச்சுக்கிறோம். இதனை வரைக்கும் தில்லு திராணி தைரியம் இருந்தால் கேஸ் போட்டுருக்கலாம், கேஸ் போட வேண்டியதானே, போடு வா சந்திக்கலாம் வா அப்படின்னு சொல்ல வாய் திறக்க மாட்டேங்க, ஒருத்தன் வாய் திறக்க மாட்டேங்கிறான். எல்லாத்துக்கும் கூட பேச அந்த கூட இருக்கிறவங்ககிட்ட நான் தனிப்பட்ட முறையில் கூட பேசியாச்சு. ஒரு பையன் வந்து வரமாட்டேங்கிறான், சண்டைக்கு வர மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான், தைரியம் இல்லை பேசுறதுக்கு, எல்லாமே ஊழல் ஊழல் ஊழல். ஸோ வந்து நம்ம ஒரு நேரடியாக செயல்பட்டு ஒரு நேர்மையாக செயல்பட்டு இந்த அமைப்பை கொண்டு போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் நம்மளுக்கு வந்து நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நான் இந்த டயாஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முழுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து சொல்லிக்கிறாரு சார் சொல்லிக்கிறாரு, ஏற்கனவே செப்டம்பர் வரைக்கும் தான் நாங்கள் இருப்போம், அதுக்கு மேலே வந்து யார் வேணாலும் வரலாம். வேறு சார் இப்போ கூட சொன்னார், திவான் சார் கூட வரலாம், செயல்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி வருவாங்க, அதுக்கு உங்களை வரவேற்கிறோம். எல்லாரும் வந்து இப்போ சென்னை Press Clubனா நம்ம தான், அந்த எம்ப்ளமும் நம்ம தான் கம்மி சொந்தம். அதனால வந்து யாரும் எந்த சந்தேகப்பட வேண்டாம், நம்ம திட்டமிட்டு செயல்பட்டு இதை வந்து பேர் இயக்கமாக கொண்டு வரணும். பத்திரிகையாளர் சங்கங்கிறது வந்து பேரமைப்பு நம்ம தான், அது ஐக்கான் நம்ம தான் கொண்டு போவோம். எல்லாரும் உறுதுணையாக இருங்க. நன்றி, வணக்கம்.
எதேச்சா நம்ம Tamil Nadu press and media association நிறைய சங்க தலைவர் மெம்பர் ஆயிருக்காங்க. எக்மோர் கமிஷனர் ஆஃபீஸ் வந்துட்டு இருக்கோம், நேரா வராரு, வந்து குறுக்க வண்டி நிப்பாடுறாரு. தலைவரே, நாளை மறுநாள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் அண்ணாமலை ஆர்ப்பாட்டம், சீஃப் கெஸ்ட் நீங்க மட்டும் தான் வரீங்க. என்ன நான் என்னென்ன அவரை எனக்கு பல வருஷமா தெரியும். அன்பு சார் கூட வருவாரு, ஆசான் கிட்ட வருவாரு, பிரஸ் கிளப்புக்கு வந்திருக்காரு. அன்பு சார் இறப்புக்கு அவங்க எல்லாத்துக்கும் நம்ம தொடர்புல இருக்கோம்.